அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய இந்த சேனல்ல மக்களுக்கு பயன்பெறும் விதமாக மாற்றுமுறை மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம், தியானம் போன்ற பல தகவல்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு உடல் நலம் சார்ந்து, அதுவும் குறிப்பா கால்கள். உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் கடவுளுடைய படைப்புல மிக உன்னதமான உறுப்புகளாக இருந்தாலும் கூட கால்கள் மிக மிக முக்கியத்துவம் வகிக்குது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு கால்கள் முக்கியமா இருக்கு, பயன்படுது. அந்த நிலையில அந்த கால்களை எப்படி பாதுகாப்பது, அந்த கால்களுக்கும் நம்முடைய உடம்புக்கும் உள்ள தொடர்பு, அதாவது உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கும் உண்டான தொடர்பு எப்படி இருக்கு, கால்களை பாதுகாப்பதின் மூலமாக உடலுக்குள் இருக்கக்கூடிய உறுப்புகளை நாம் எப்படி பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுலயும் குறிப்பா இந்த கால்கள் எப்படி நம்ம பாதுகாக்கிறதுக்கு உண்டான ஒரு பயிற்சி முறை பார்க்க போறோம்னா, மிக மிக எளிமையான கால் பயிற்சி என்று எளிமைப்படுத்தி கூறக்கூடிய அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளி இருக்கக்கூடிய, நிறுவி இருக்கக்கூடிய மனவளக்கலை மன்ற பயிற்சி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். உலகத்தில் அநேக நாடுகளில், அநேக ஊர்களில், அநேக தெருக்களில் இருக்கக்கூடியதுதான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளி இருக்கக்கூடிய தவ மையங்கள், அறக்கட்டளைகள், அறிவு திருக்கோயில்கள். உங்க ஊர்ல கூட இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். எப்பவுமே எளிமைக்கு வலிமை அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக மிக எளிமையான பயிற்சிகள் ஏழு வயதிலிருந்து எழுபத்தி ஐந்து எண்பது வயது வரை வரையும் உள்ள மக்கள் மிக மிக எளிமையா செய்யக்கூடிய விதத்துல அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நாற்பது ஆண்டு காலம் கடுமையான பயிற்சி முறைகள் ஆராய்ச்சி செய்து கொடுத்திருக்காரு. நாற்பது ஆண்டு காலம் ஆராய்ச்சி. அது வெறுமனே பயிற்சியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு தவம், உடற்பயிற்சி. ஆனா அதுவே ஒரு தவம் என்ற வடிவத்துலதான் அற்புதமா வடிவமைச்சு கொடுத்திருக்காரு. சொல்லுவாங்க கிராமத்துல, ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போன்று அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளி இருக்கக்கூடிய இந்த உடற்பயிற்சிகளை எந்த பயிற்சி செய்தீங்கனாலும் பயிற்சி ஒன்று, பலன்கள் பல. அதுலயும் குறிப்பா பல உறுப்புகளுக்கு பயனுள்ளதாக அமையும்.
அடியேன் ஒரு மாற்றுமுறை மருத்துவர், அக்குபஞ்சர்ல எம்டி, வர்மக்கலையை ஆசான் மற்றும் வர்மக்கலை சிகிச்சை நிபுணர், தொலைதூர சிகிச்சை நிபுணர் என்ற விதத்துல என்னுடைய மாற்றுமுறை மருத்துவம் சார்ந்து ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதும் கூட அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அவரே ஒரு பெரிய மருத்துவர், அவர் ஒரு ஜோதிடர். அவருக்கு தெரிஞ்ச பல மருத்துவ சிகிச்சையை ஒப்பிட்டும் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளை மிக மிக எளிமையாக குணப்படுத்துவதற்குண்டான, சரிப்படுத்துவதற்குண்டான ஆய்வுல தான் இந்த பயிற்சி அவர் கொடுத்திருக்காரு. சரி, அந்த விதத்துல இப்ப நம்ம பார்க்க போறது கால் பயிற்சி. மனவளக்கலை மன்றத்துக்கு நீங்க போனீங்கன்னாவே அங்க உங்களுக்கு இலவசமாக பயிற்சி முறைகளை, உடற்பயிற்சி முறைகளை கத்துக் கொடுப்பாங்க. உடற்பயிற்சிகள். அந்த பயிற்சியில ஒரு பயிற்சி கால் பயிற்சி. இன்னைக்கு அநேக அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயணம் பண்ணக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அல்லது வீட்டுல உள்ள பெரியவர்களா இருந்தாலும் சரி, கால்கள் வீக்கம், நீர் நீர் வீக்கம் சொல்லுவாங்க, பார்த்திருக்கீங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனையில இருக்கிறவங்கள நிறைய பேர் நீங்க பார்க்கலாம். நிறைய பேருக்கு முட்டி வலின்னு சொல்லுவாங்க, முழங்கால் வலின்னுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த குதிகால் வலி, அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா சிகிச்சை எடுத்துக்கொள்ள வருகிற அன்பர்கள் சொல்லுவாங்க, கால் நைட்டு படுத்துறோம், காலையில எழுந்துக்கும் போது குதிகால்ல அதிகமா வலி இருக்கு, ஒரு பத்தடி நடந்த பிறகுதான் ஸ்டெப்ஸ் எடுத்து வச்ச பிறகு அந்த வலி படிப்படியா குறையுது அப்படின்னு சொல்றதெல்லாம் பயிற்சி சிகிச்சை எடுத்துக்க வரக்கூடிய அன்பர்கள் சொல்றாங்க. உங்களில் பல பேருக்கும் கூட அந்த மாதிரி இருக்கலாம். நைட்டு இரவு நேரத்துல படுக்கிறீங்க, அடுத்த நாள் காலையில எழுந்து பார்க்கும்போது அந்த குதிகாலில் ஒரு விதமான வலி இருக்கும். சில நேரத்துல கடுமையான வலி கூட இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு அடி ஸ்டெப்ஸ் எடுத்து வச்ச பிறகு அந்த வலிகள் படிப்படியா குறையிறத பார்க்க முடியும். காஃப் மசில் என்று சொல்லக்கூடிய கண்ட செதை சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வலி இருக்கிறத பார்க்க முடியும் உங்கள அநேகருக்கு. இன்னைக்குள்ள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா முட்டி வலி. மருத்துவத்துல என்ன சொல்றாங்கன்னா, அலோபதி மருத்துவத்துல குண்டா இருக்கீங்களா, உங்களுக்கு முட்டி வலி அதிகமா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி பொதுவா மருத்துவத்துறையிலையும் சொல்றாங்க. அதை கேட்டு நம்ம மனிதர்கள், மக்கள் ரொம்ப டிப்ரெஷன், மன பதட்டத்துக்கும் கவலைக்கும் ஆளாகிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா உக்காந்து எழுந்துக்கும் போது உக்காந்து எழுந்துக்கும் போது அவங்களுடைய மூட்டுல, முழங்கால் மூட்டுல ஒரு சவுண்டு, ஒரு விதமான கழுக்கு கழுக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கறத பார்க்க முடியும். இது போன்று உங்களுக்கு பாத வலி, பாதங்கள்ல விர பாத வலி, கால் விரல்கள்ல வலி, கணுக்கால்கள்ல வலி, முழங்கால்கள வலி, அந்த காஃப் மசில் என்று சொல்லக்கூடிய கண்ட சதையில வலி, முட்டி வலி, தொடை வலி, இடுப்பு சார்ந்த வலிகளுக்கும் இங்கெல்லாம் உங்களுக்கு வலி இருந்ததுன்னா அதனால எந்த பதட்டமும் அடைய வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மனவளக்கலை மன்றத்துல போயிட்டு இந்த கால் பயிற்சி நீங்க கத்துக்கும் போது கால் மறுத்து போறது, உணர்வற்ற நிலையில இருக்கிறது, சில நேரத்துல சொல்லுவாங்க கால்லாம் அப்படியே லக்குவா அடிச்ச மாதிரி இருக்குன்னு கிராமப்புறத்துல சொல்லுவாங்க, மரத்து போகுது, உணர்வே இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. சில நேரத்துல உங்களுக்கே கூட பல பேருக்கு தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே கால் வெடுக்கு வெடுக்கு இழுக்குதுன்னு சொல்லுவாங்க. இது போன்ற எந்த வலிகள் இருந்தாலும், ஆனா இன்னைக்கு நிறைய பேர் அனுபவிக்கக்கூடிய முட்டி வலி, இந்த வலி இருந்தாலும் அங்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய எளிமையான கால் பயிற்சியை பண்ணும்போது கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்படியா குறையும். சரிங்க, கால் வலி மட்டும்தான் குறையுமா? உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கும் கால்களுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொன்னீங்களே, அது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இதை தான் அந்த காலத்துல பக்தி மார்க்கத்துல கொண்டு வந்து கொடுத்தாங்க. இன்னைக்கு விஞ்ஞான பூர்வமா இந்த உடலை அக்கு வேறு ஆணி வேறாக பிரிச்சு போட்டு ஒவ்வொரு தசைகள், செல்கள், நரம்புகள் வரையும் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க இன்னைக்கு நவீன மருத்துவத்துல. அந்த காலத்துல படிக்காத பாமரர்கள் வாழ்ந்த காலம். சித்தர் பெருமக்கள் தங்களுடைய ஞானத்தால உணர்ந்து பக்தி மார்க்கத்தோடு தொடர்புடைய படுத்தியா வச்சுட்டாங்க இந்த பயிற்சி முறைகளை. பாதயாத்திரை இன்னைக்கும் கூட பார்த்தீங்கன்னா அநேக ஒரு திருவிழா நாட்கள், முக்கியமான நாட்கள்லாம் வழிபாட்டு தலங்களுக்கு பாதயாத்திரை போறதை நீங்க பார்த்திருப்பீங்க. சித்தர்கள் அறிவியல் பூர்வமாக அறிவு பூர்வமாக கொண்டு வந்ததுதான் இந்த ஒரு பாதயாத்திரை. இந்த பாதயாத்திரை போறவங்களை பார்த்திருப்பீங்க, வெறும் கால்கள்ல தான் போவாங்க, செப்பல் போட்டு நடக்கக்கூடாது, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ அங்க இருக்கிற சின்ன சின்ன கற்கள் இந்த கால்களை அழுத்தும், கால்கள் அழுத்தும், பாதம் கால் பாதங்களை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கற்கள் அழுத்தும். இதுக்கு பேர் தான் அக்கு பிரஷர் என்று அந்த காலத்துல சொன்னாங்க. தொடு சிகிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஊசி போடும்போது அதுக்கு பேர் அக்கு பஞ்சர், டச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் தொடு சிகிச்சைன்னுவாங்க. இதையே அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போய் சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க வர்மக்கலை. வர்மக்கலையே மர்மமா வச்சிருக்காங்க சித்தர்கள் கண்டுபிடிச்ச கலை. ஏன்னா எல்லாருமே வர்மக்கலையை பழகி தனக்குத்தானே முறை இல்லாம பயிற்சி இல்லாம குரு மூலமா கத்துக்காம பண்ணும்போது பெரிய துன்பத்தை ஏற்படுத்தும். குறிப்பா வர்மக்கலையில கால் மாத்திரை, அரை மாத்திரை, ஒரு மாத்திரை என்று அளவு முறைகளோடு தான் வர்மக்கலையை பயன்படுத்தணும். இதை சார்ந்து நம்ம இன்னொரு பதிவுல பார்க்கலாம். இப்ப கால் பயிற்சியை பார்ப்போம். உங்க கால்கள்ல இருக்கக்கூடிய பாதம், இதுதான் பாதம் வச்சுக்கோங்க, கால் பாதம் வச்சுக்கோங்க. பாதத்துல இருக்கக்கூடிய மேற்பகுதி இதுதான் கால் பாதம் வச்சுக்கோங்க. இந்த மேல் பகுதி சுவாச மண்டலத்தோடு தொடர்புடையது. உள்ளங்கால் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த குழி பள்ளமா இருக்கு இல்லைங்களா, உள்ளங்கால், இது ஜீரண உறுப்பு, வயிற்றோடு தொடர்புடையது. கீழே இருக்கக்கூடிய குதிகால் பகுதி சொல்றேன் இல்லைங்களா, அந்த பகுதி கழிவு மண்டலத்தோடு தொடர்புடையது. இந்த பாதத்துல இருந்து நரம்புகள் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் போவதாக இன்றுள்ள விஞ்ஞானமும் சரி சித்தர் மக்களும் சரி கண்டுபிடிச்சாங்க. இந்த பாதத்தை நாம் அழுத்தும் பொழுது, கால் பயிற்சியின் மூலமாக பாதத்தை அழுத்தும் போது அக்கு பிரஷர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆற்றலை, ஒரு சமிங்கைகளை, இப்போ ஒரு பேச்சுக்கு இங்க நீங்க அழுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கிருந்து ஒரு ஆற்றல் எந்த நரம்புகளோடு தொடர்புடைய உறுப்போ அந்த உறுப்புகளுக்கு ஆற்றல்கள் செல்லுது. எப்படிங்க நாங்க இதை நம்புறது? இங்க அழுத்துனா அந்த உறுப்பு வேலை செய்யுமா? இதை எப்படி நாங்க நம்புறது அப்படின்னு கேட்கும்போது, டிவி தூரமா இருக்கு, நீங்க ரிமோட்டை அழுத்தணும்னே சேனல் மாறுதா இல்லைங்களா? அதுவும் ஒயர்லெஸ் கனெக்ஷன், ஒயரே கிடையாது. ஆனா இங்கிருந்து உங்களுக்கு நரம்புகள், கால் பாதத்தில் இருக்கக்கூடிய நரம்புகளோடு உறுப்புகள் தொடர்புடையதா இருக்கு. சோ அப்ப அந்த நரம்புகளை அழுத்தும் போது, அதாவது கால் பாதங்களை கால் பயிற்சியில் அழுத்தும் போது தொடர்புடைய நரம்பு தூண்டப்பட்டு அந்த நரம்பு எந்த உறுப்புகளோடு தொடர்புடையதோ அந்த உறுப்புகளுக்கு ஆற்றல்கள் செல்கின்றது. சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், கழிவு மண்டலம் என்று சொல்லக்கூடிய அனைத்து உடல் உறுப்புகளும் மிகச் சிறப்பான முறையில் வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு ஏற்கனவே கடந்த காலத்துல எனக்கு சரியா பசிக்காது, சாப்பிட்டோம்னா உடனே வாமிட் வரும். சில அன்பர்கள் பார்த்திருப்பீங்க, உங்களுக்கே கூட சில நேரத்துல இருக்கலாம், சாப்பிட்ட உடனே மலம் கழிக்கக்கூடிய உணர்வு ஏற்படும் சிலருக்கு. இந்த மாதிரி பொருந்தாத உணர்வுகள் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த மனவளக்கலை மன்றத்துல கொடுக்கக்கூடிய இந்த கால் பயிற்சியை நீங்க உங்க வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய தவ மையங்களோ அறக்கட்டளைகளிலோ அறிவு திருக்கோயில்களிலோ சென்று இந்த பயிற்சி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு முறைப்படி குருவின் மூலமா பயிற்சி தெரிஞ்சுக்கிட்டு இந்த பயிற்சியை சரியா பண்ணீங்கன்னா, அடியேன் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன், மாற்று முறை மருத்துவர் என்ற முறையில் அக்கு பஞ்சர் எம்டி, வர்மக்கலை ஆசான், வர்மக்கலை மருத்துவர், தொலைதூர சிகிச்சை கொடுக்கக்கூடிய நிபுணர், ஜோதிட முனைவர் என்ற முறையில் நான் உங்களுக்கு தகவல் கொடுக்கிறேன். மனவளக்கலை மன்றத்தில் அளிக்கக்கூடிய இந்த கால் பயிற்சி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, பயிற்சியை பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய வலிகள், அது தலை முதல் பாதம் வரை உங்க உடம்புல எங்க பொருந்தாத உணர்வுகள் வலிகள் இருந்தாலும் படிப்படியா குறைஞ்சி ஆரோக்கியமான மனிதர்களாக நீங்க மாற முடியும் என்பது திண்ணம். இது சார்ந்து மேலும் பல கருத்துக்கள் உங்களுக்கு தெரியணும்னா கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்தி பதில தெரிஞ்சுக்குங்க. அல்லது டிஸ்பிளேல தெரியக்கூடிய என்னுடைய கைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு, எனக்கு நேரம் இல்லைங்க, நாங்க இருக்கக்கூடிய ஊர்ல அந்த பயிற்சி சொல்லிக் கொடுக்கக்கூடிய தவ மையங்களோ அறக்கட்டளைகளோ அறிவு திருக்கோயில்களோ இல்லை, இருந்தாலும் நாங்க பயிற்சியை தெரிஞ்சுக்க விரும்புறோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் மூலமாகவே இந்த பயிற்சி மிகச் சிறப்பான முறையில ஒன் டு ஒன் என்ற முறையில ஒரு மாணவர் ஒரு ஆசிரியர் என்ற முறையில உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். ஒருவேளை ஒருவேளை உங்க ஊர்ல நிறைய அன்பர்கள் இருந்தாலும் கூட அங்க வந்தே பயிற்சி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை கூட ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அந்த விதத்துல பயன்படுத்திக்கிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அதன் மூலமாக பயன்படுத்தி கொண்டு உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. திருமூலர். அழியாத செல்வம் என்று சொல்லக்கூடிய எல்லா செல்வங்களும் கூட அழிஞ்சு போயிடும். உடலை பாதுகாத்து கொள்ள வேண்டும். உடல் இருக்கும் பொழுதுதான், உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய உயிர் இருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய கடமைகளை நம்ம செய்ய முடியும். அந்த விதத்துல உடம்ப பார்த்துக்குங்க, ஆரோக்கியமா இருக்குங்க. எந்த தகவல் வேண்டும்னாலும் ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய என்னுடைய கைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.